கதவும் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காலையில் எதை பற்றி பார்க்கலான்னு சிந்திக்கும் போது என் மனைவிக்கு ஒரு பிரச்சனைங்க. என்னை போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா. என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? அவளுடைய இடது கண் வந்து துடிச்சிக்கிட்டே இருக்குது. இதனால் நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, நன்மை வருமா, பணம் செலவாகுமா, பணம் வருமா, இந்த மாதிரி பல கேள்விகளை போட்டு என்னை ஒரு வழி பண்ணியிருந்தாங்க. சரிங்க, இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் ஒரு நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடது கண் துடிச்சா என்ன பலன்? இந்த இடது கண் துடிச்சா பெண்களுக்கு ஒரு விதமான பலன், ஆண்களுக்கு ஒரு விதமான பலன்க. ஆனால் இந்த பலனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வுக்கு போனோங்க. என் வாழ்க்கையில் எங்கள் அம்மாவுக்கு இதே மாதிரியே இடது கண் துடிச்சிருக்கு. அப்போ எங்கள் பாட்டி ஒரு கதை சொன்னாங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயண கதை தாங்க சொன்னாங்க. அந்த ராமாயணத்தில் சுக்ரீவனை வாலிக்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு ராமன் வாக்குறுதி கொடுக்குறார். அதே மாதிரியே காப்பாற்றுறார். அந்த காப்பாற்றின உடனே சுக்ரீவனும் ஹனுமனும் ஒரு சபதம் எடுக்கிறாங்க. என்ன சபதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமபிரான் கூட இந்த சுக்ரீவனும் ஹனுமனும் கடைசி வரைக்கும் இருந்து சீதையை மீட்கிறது அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அந்த சபதம் எடுக்கும் பொழுது அசோகவனத்தில் சீதாதேவிக்கு இடது கண் துடிச்சது அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயம் இலங்கையில் இருக்கிற ராவணேஸ்வரனுக்கு இடது கண் வந்து துடிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, சீதை தேவிக்கு இடது கண் துடிக்கும் பொழுது ராமன் வந்து காப்பாற்றுவார், நல்ல நிகழ்வு நடக்க போது சீதை மீட்டு எடுத்து அதே மாதிரியே அவங்க அரசாட்சி பண்ணுறாங்க, செல்வம் வருது, செல்வ செழிப்பு, நன்மை நடக்க போகுது. பெண்களுக்கு இடது கண் துடிச்சதுன்னா நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே ஆண்களுக்கு இடது கண் துடிச்சதுன்னா போர் வரப்பொழுது, வீட்டில் பிரச்சனை நடக்க போகுது, சண்டை சச்சரவு வரப்பொழுது அப்படின்னு பொருளுங்க. இதுதான் வந்து எங்கள் பாட்டி சொன்ன கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது. இது மூலமாக உங்களுக்கு அந்த மாதிரி நடந்ததுன்னா பயப்படாதீங்க. இடது கண் ஆண்களுக்கு துடிச்சதுன்னா வீட்டில் சண்டை சச்சரவு இல்லை வேலையில் சண்டை சச்சரவு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன யுக்திகள் உங்களால் பண்ண முடியுமோ பண்ணுங்க. பெண்களுக்கு இடது கண் துடிச்சதுன்னா சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. நன்றி, வணக்கம்.